வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்கு ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தற்சமயம் டிஆர்பியில் வெளியிட்டிருக்க ஒரு மிக முக்கியமான தகவல், 2019 மற்றும் 20 முதல் 21 மற்றும் 22ஆம் ஆண்டிற்கான தொடக்க கல்வித்துறையின் கீழ் தொடக்க கல்வி இயக்குநரகத்தின் தொகுதி கல்வி நேரடி ஆட்சேர்ப்பு தற்காலிக தெரிவு பட்டியல்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. தற்காலிகமாக யார் யாரெல்லாம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸருடைய ஃபைனலான செலெக்ஷன் டர்னுடைய லிஸ்டஸ் எல்லாமே விட்டுருக்காங்க. இதை உடனடியாக நீங்கள் உங்களுடைய பெயர்கள் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி கொள்ளலாங்க. அது மட்டுமே கிடையாது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து சில தகவல்களும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாமு அந்த மாதிரி எல்லாமே மாற்றி அமைக்கிறாங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டெட் ஆசிரியர்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனத்துக்காக கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட வழக்குகள் தினசரி தொடங்கப்பட்டு தான் இருக்குது. இதற்குண்டான இறுதி தீர்ப்பு இந்த பொங்கலுக்கு பிறகு வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். 400 பேருக்கு பணி ஆணைகள் வழங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% வந்து பார்த்திங்கன்னா பணி ஆணைகள் கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசனைகள் வச்சுருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா பணி ஆணைகள் வழங்கக்கூடாது அப்படின்ற யோசனைகளும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்தை நெருங்கி போகிறதுனால இதற்குண்டான ஒரு பெரிய அப்டேட்டு விரைவில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, டிஆர்பியில் இந்த தகவல்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க பிஜிடிஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன். இந்த ஆண்டாவது பிஜிடிஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன் குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட வேகன்சிஸில் வருமா? சென்ற ஆண்டு வெளியிட்ட 9 தேர்வுகளில் 7 தேர்வு நடத்தவே இல்லை அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்கள் குற்றச்சாட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு பிஜிடிஆர்பியுடைய தேர்வு இந்த ஆண்டு குறிப்பிட்ட தேதியில் வரும். வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பி இது கிட்டத்தட்ட ஒரு 25,000 ஆசிரியர்கள் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் பிஜிடிஆர்பியுடைய பிளான்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆகணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக தற்சமயம் படிக்க ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இந்த ஆண்டு கிடைத்துவிடும். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.